என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க, கல்யாணத்தில் சம்பா கோதுமை கிச்சடி போடுவாங்க. இது எல்லாருக்கும் பிடிக்கும், அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் பிரமாதமாக இருக்கும். அந்த சம்பா கோதுமை கிச்சடி செய்ய போகிறோம். இது எல்லாருக்கும் பிடிக்கும், அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் பிரமாதமாக இருக்கும். அந்த கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சம்பா கோதுமை ரவை, இது வறுக்க வேணாம், இது அப்படியே இருக்கட்டும், வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சம்பா கோதுமை ரவை 1/2 கிலோ எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பட்டாணி, பச்சை பட்டாணி நம்ம அந்த வாங்கி பயராக இருக்கும், அதை ஊற போட்டு வச்சு அப்படி இருந்தாலும் போட்டுக்குங்க. இல்லை பச்சை பட்டாணி ரொம்ப நல்லது. இந்த காயிலிருந்து பிரித்து போட்ட பச்சை பட்டாணி, பீன்ஸு எல்லாம் கொஞ்சம் பெருசாக அறுத்துக்கணும். பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நறுக்கி போட்டுக்கணும். கேரட்டு அதுவும் நீல வாக்கில் துண்டு போட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது காலிஃப்ளவர், சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம் காலிஃப்ளவர். நெய், முந்திரி, மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தூள் உப்பும் போட்டுக்கலாம், கல் உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன இருக்கோ அது போட்டுங்க. உப்பு, எண்ணெய், புதினா, கொத்தமல்லி, தாளிப்புக்கு ஜீரகம், கடுகு, பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம சமைக்க போகிறோம். அதாவது கோதுமை சம்பாவில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பிரமாதமான ருசியில் இருக்கும். அதை இந்த சர்க்கரை சுகர் பேஷண்ட்டு, இந்த அரிசியில் சாப்பிடாதவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம். அதுக்கு செய்ய போகிறோம். செய்யும்போது உங்களுக்கு என்னென்ன அளவு அப்படிங்கிறத நான் அங்கேயே சொல்கிறேன். வாங்க சமைக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறோம். இதுக்கு பாத்திரத்துக்கு இப்போ உப்புமா கிண்டுறதுக்காக தேவையான ஒரு நல்ல அகலமான, வாய் அகலமான, அடி கொஞ்சம் கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுங்க. தீயை மீடியத்திலே வச்சுக்கோங்க. பாத்திரம் காஞ்சிருச்சு. 1/2 கிலோ கோதுமை சம்பா ரவைக்கு 150 ml sunflower oil, அது கோல்டு வின்னர், ஏதாவது நல்ல தரமான எண்ணெயை ஊற்றிக்குங்க. 150 ml எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சின்ன டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் கடலை பருப்பு போடுறேன்.
ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகம், கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு சம அளவில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள் 3 டீஸ்பூன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு 150 கிராம் வெங்காயம் குறுக்கு நெடுக்கு வாட்டில் நறுக்கி வச்சுருக்கேன், அது 150 கிராம் போட்டுக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் இது. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிளாஸ், அதாவது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, இந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்தாலே போதுமானது. இப்போ மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இப்போ மீடியம் சைஸில் சின்ன தக்காளி ஒரு 100 கிராம் தக்காளி போட்டோடனே கொஞ்சம் மசிஞ்சு தக்காளி மசிகிறதுக்காக இப்போதைக்கு தேவையான ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போடுறேன். நடுவில் வாய் கீறி வச்சுருக்கேன் ஒரு 5 பச்சை மிளகா. உரப்பு பார்த்து போட்டுங்க, குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் குறைச்சி போட்டுங்க. 3 பச்சை மிளகா கூட போட்டுங்க. நான் 5 பச்சை மிளகா போடுறேன். 100 கிராம் பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி கிடைக்காதவங்க நம்ம கடையில் வைக்கோம்ல பயிறு, பச்சை பயிறு, அந்த சுண்டலுக்கு போடுவோம்ல பச்சை பட்டாணி, அந்த பட்டாணி வாங்கி நைட்டில் ஊற போட்டு காலையில் சேர்த்துங்க. இது நம்ம காயிலிருந்து பிரித்து எடுத்த பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இது 100 கிராம்.
பீன்ஸு பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக பொடிசாக நறுக்காமல் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். அது ஒரு 100 கிராம். அது மாதிரி கேரட்டும் பாருங்கள், கொஞ்சம் நீட் நீட்டாக மெல்லிசாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கணும். வாயில் போட்டால் கடிப்படுற மாதிரி உள்ள நீட் இது வெந்துடும். இதே ஒரு 100 கிராம். இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த காய் வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் ஓரளவுக்கு ஒரு 50% வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீனாக சுடுதண்ணி ஊற்றி அலசி வச்சா காலிஃப்ளவரு, இது ஒரு 150 கிராம் காலிஃப்ளவர் நல்லா சுத்தமாக அலசி வச்சுருக்கோம். மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் அலசி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே இதில் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அதனால் சுடுதண்ணியில் உப்பு போட்டு அலசி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை 150 கிராம் இதில் போட்டுக்குவோம். கொஞ்சம் புதினா, சும்மா கொஞ்சமாக போடுங்க புதினா. கொத்தமல்லி தழை இப்போ கொஞ்சம் போடுவோம், கடைசி லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ இந்த காய்க்கு ஏற்கனவே தக்காளியில் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்து வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு, இந்த காய் பிடிக்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த காய் வேகிறதுக்காக ரொம்ப கொஞ்சமாக, ரொம்ப இப்போ நம்ம அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். கோதுமை எந்த கப்பில் எடுத்திருக்கோமோ, சம்பா கோதுமை எந்த கப்பில் எடுத்திருக்கோமோ அதுக்கு 1க்கு 3ங்கிற வீதத்தில் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த கணக்குலேருந்து சேர்த்துக்கிடுவோம் கொஞ்சம் தண்ணி காய் வேகிறதுக்காக. காய்கறியெல்லாம் ஒரு 50-60% வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கும். அந்த ரவையோடு சேர்த்து சம்பா கோதுமையோடு சேர்ந்து வேகும். அதுக்காக ஒரு 60% வெந்தால் போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம்.
இந்த ரெண்டும் ஒரே அளவுள்ள கப்பு தான். இதுவும் இதுவும் ஒரே அளவுள்ள கப்பு தான். இப்போ நம்ம அரை கிலோ சம்பா கோதுமை எடுத்திருக்கோம். இந்த கப்பில் அளந்திருக்க இந்த அளவு வந்திருக்கு. இதே அளவு தான் இந்த கப்பு. இப்போ நம்ம 1க்கு 3, அரை கிலோ சம்பா ரவைக்கு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றணும். அப்போ இந்த கப்புக்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுறேன். காய்கறி ஒரு 60% வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதில் அரை கிலோ ரவைக்கு எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்தில் 3 கப்பு தண்ணி. 1, 2, 3. இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிக்கணும் இந்த ஸ்டேஜில். இப்போ தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மூடி வச்சுருவோம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் போட்டோம்ல, இது நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது இந்த சம்பா கோதுமையை இப்போ அதில் நம்ம கொட்ட போகிறோம். ரவைக்கு கொட்டுற மாதிரி மெதுவாக கொட்டணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. இது கட்டி பிடிக்காது. அதனால் நார்மலாக அப்படியே கொட்டி விட்டுருவோம். இப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம். முதல்ல ஹையில் வச்சோம், இப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பை செக் பண்ணிங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். தீ சிம்மில் இருக்கணும். சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டு நம்ம மூடி வச்சுருவோம். லாஸ்ட்டாக அப்படியே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சுற்றி ஒரு 25 ml, அதாவது ஸ்பூனில் கணக்கு போட்டால் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் நெய் அப்படியே ஓரமாக விட்டுருவோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் முந்திரி மேலே போட்டுக்குங்க. இப்போ அப்படியே ஒரு பெரட்டு, எல்லாத்தையும் நெய் ஊற்றுனதுனால லாஸ்ட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டு இப்போ அப்படியே நல்லா அப்படியே ப்ரெஸ் நல்லா இது பண்ணிவிட்டு சமம் பண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். தீயை ஆக சிம்மில் வச்சுருக்கோம்.
தம்மு வைக்கிறதுக்காக கீழே ஒரு தோசை தவா வச்சுருவோம். தீயை மீடியத்தில் தான் இருக்குது பாருங்கள், மீடியமான தீயில தான் வச்சுருக்கோம். வச்சு தவா நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு கிச்சடியை மேலே வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் தம்மு வச்சுருந்தோம் பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன், நல்லா வெந்து காய்கறி எல்லாமே வெந்து நல்லா கலர் கலராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அருமையாக வெந்து அருமையான கல்யாண வீட்டில் செய்கிற சம்பா கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப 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 ருசியாக இருக்கும். நம்ம அப்பப்போ உப்புமாட்டா யாருக்கும் பிடிக்காது, கிச்சடி எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலேயும் சம்பா கோதுமையில் செஞ்ச கிச்சடி சுகர் பேஷண்ட்டு, ரைஸு சாப்பிடாதவங்க, வித்தியாசமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.